அதே ஆளுதானா? நம்பர் மாத்தியா அவன் திருப்பி விட்டு.
சரி அப்படி உட்காந்துக்கா உட்காந்துக்கா உட்காந்துக்கா.
சரி சரி. நாலு அஞ்சு அஞ்சு
அரே பிரபு போங்க. ஏ மாமா சீக்கிரம் வாரு. அதான் அதான். தள்ளிருங்க தள்ளிருங்க தள்ளிருங்க.
ஆறு. ஆ ஆ ஏன் அங்க தாண்டி போற?
அடுத்து ரவி மச்சான்.
பொறுமையா பொறுமையா. அஞ்சு மூணு ஒண்ணு போயிட்டு வாமா. நடுவரே சோய் என்னவா சோயா சோபின் வாவ் சூப்பர் பேர்ல. எட்டு மறந்துட்டாயா? நம்பரை மறந்துட்டாயா?
சிவனே.
எடுக்கியா?
ஹலோ சிவன ரெடியா?
போன பாயிண்ட் இருக்கணுமா? போன பாயிண்ட் இருக்கணும். பாயிண்ட் இல்லாம வராத. ரெண்டு நாலு ஆ விட்டு விட்டு விட்டு. சரி சரி, அவுட் அவுட் அவுட். அங்க தங்கமா எட்டு ஒன்பது.
அடுத்து அர்ஜுனே. ஏ அர்ஜுனே, ஏ அர்ஜுனே போறியா?
கோட்டுக்கு வெளியில விழுந்தாலே அவுட்டு தான்.
ரைட்.
பத்து
லேட் லேட் பண்ண வா.
ஒண்ணு. அடிக்காத, கையை வச்சு அடிக்காத, லேசா தட்டு தட்டி விடு. அடிக்காத, லேசா தட்டு தட்டி விடு. எடுக்கியா?
அடுத்து மார்டின் மச்சான், மார்டின் மச்சான் ரெடி.
ஆ விடு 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 வேடு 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 வேடு.